அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து ஸானவியா அல் ஜுஸ்உ ஸானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் இரண்டாம் பகுதி கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 10 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 11வது பாடத்தை நாம் காண இருக்கின்றோம். இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை மிகவும் இலகுவாக விளங்கி அதை அமல் செய்து குர்ஆன் ஹதீஸை நாம் விளங்குவதற்கும் இம்மை மறுமையில் அல்லாஹின் பொருத்தத்தை அதன் மூலம் அடைவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல் முஅரபு வல் மப்னியு மினல் அஃஆலி வல் அஸ்மாஇ என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்றாவது பாடமான அல் மப்னியு மினல் அஸ்மாஇ, இஸ்முகளிலிருந்து மப்னி என்ற பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடங்களில் நாம் தெளிவாக இதனுடைய மப்னி இஸ்முகளில் எதுவெல்லாம் மப்னி என்று பார்த்தோம். இந்த கிதாப்கள் ஆரம்பித்ததிலிருந்து பல மப்னிகள் நாம் பார்த்து விட்டோம். அதனால் இந்த தான் நம்மளுக்கு சொல்லித் தருகிறார்கள். ஏன்னா முன்னாடியே நம்ம பல பாடங்கள்ல இஸ்முகளில் எது மப்னி என்று பார்த்து விட்டோம். இங்கே இது பற்றி தெளிவாக நாம் கடந்த பாடங்களில் நாம் பார்த்து விட்டோம். உதாரணமாக முதல் பகுதியில் இரண்டு எண்ணிக்கை சேர்ந்து வரும் பொழுது இரண்டு ஜுசுயிலும் ரெண்டுமே ஃபத்தஹின் மீது மபுனியாகும், எண்ணிக்கை இரண்டையும் சேர்ந்து வரும் பொழுது என்பதையும், அதே போல கபுல் என்ற வார்த்தை, இதே போல அவ்வல் கயிறு போன்ற லம்மின் மீது மபுனியாகும். எப்பொழுது அதனுடைய முலாஃபிலேஹி போக்கப்பட்டு அதனுடைய மானா நாடப்பட்டால் அதனுடைய லர்ஃபு இந்த கபுலு பஅது அதே போல கயிர் அவ்வல் போன்றவைகள் எல்லாம் லம்மின் மீது மபுனியாகும் என்றும், அதே போல வைஹி என்று முடியக்கூடிய இஸ்முகள் இந்த கசரின் மீது மபுனியாகும் என்றும், அதே போல ஃபஆலி வசனில் வரக்கூடியது மபுனியாகும் என்பதையும் கசரின் மீது மபுனியாகும் என்பதையும் அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கங்களும் நாம் கடந்த பாடங்களில் பார்த்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது அதனுடைய பயிற்சிகளை நாம் காண இருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து அதனுடைய பயிற்சிகளை பார்ப்போம்.
மூன்றாவது பயிற்சி. மூன்றாவது பயிற்சி பாருங்க. ல இஸ்மன் மபனியன் ஃபி குல்லி மக்கானி மினல் அம்கிலத்தின் ஹாலியதி. ல வை மப்னியான இஸ்மை வை, இஸ்மன் மபனியன் மப்னியான இஸ்மை வை, ஃபி குல்லி மக்கானின் ஒவ்வொரு இடத்திலையும் வை, மினல் அம்கினத்தின் ஹாலியதி ஃபி மாயதி வரும் ஒன்றிலே பின்வரும் ஒன்றிலே காலியான இடங்களில் இருந்து ஒவ்வொரு இடத்திலையும் மபனியான இஸ்மை வை. காலியான இடம் இங்க கோடு கொடுத்துருக்குல்ல, அந்த காலியான இடத்துல எல்லாம் என்ன செய்யணுமா? மபனியான இஸ்மை வைணுமா. வா அதே போல வல்பத் ஆஹிரஹு பிஷக்லி தோற்றத்தை கொண்டு அந்த மபுனியான இஸ்மின் கடைசியை இணை. அப்ப தோற்றத்தை கொண்டு இணைக்கணும். எதை? அந்த மபுனியான இஸ்மின் கடைசியை இணைக்கணும். தோற்றத்தை கொண்டு இணைக்கணும்னா ஹரக்கத்து கொடுக்கணும். அப்ப எல்லாத்துக்கும் ஹரக்கத்து கொடுக்கணும்னு சொல்லல, அந்த கடைசி அந்த மபுனியான இஸ்மின் கடைசிக்கு மட்டும் இணை, தோற்றத்தை கொண்டு இணைனா ஹரக்கத்தை கொண்டு இணைன்னு அர்த்தம். சரியா? அப்ப நம்ம மபுனியான இஸ்மா வச்சு இதை ஃபில் பண்ணணும். எல்லா காலியான இடத்தையும் என்ன செய்யணும்? நிரப்பணும். நிரப்பிட்டு அந்த மபுனியான இஸ்மா கடைசிக்கு மட்டும் என்ன செய்யணும்? அதுக்கு தோற்றம் கொடுக்கணும், ஹரக்கத்து கொடுக்கணும். சரியா? இப்போ வாருங்கள், அந்த காலியான இடத்தை நிறைப்போம். அவங்க சொன்ன மாதிரி அதுக்கு ஹரக்கத்து கொடுத்து நம்ம படிப்போமா? இப்ப பாருங்க, இப்ப இன்று மூன்றாவது பயிற்சியுடைய பதில் இங்க இருக்கு பாருங்க. என்னது பயிற்சி மூன்றுடைய பதில்? அந்தும் தஅதிஃபூன அலல் மசாகீனி. அப்ப நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இரக்கம் காட்டுகிறீர்கள். அலல் மசாகீனி, யார்? ஏழைகள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுகிறீர்கள். இப்ப பாருங்க, அந்தும் படிச்சாச்சு, அதுல கடைசிக்கு தோற்றமும் கொடுத்தாச்சா, ஹரக்கத்து கொடுத்தாச்சா. அடுத்து பாருங்க, கரஅத்துல் கிதாப அல்லதி எத்தகைய, இது ரெண்டாவது இங்க இருக்கு பாருங்க. My யுஃப்ரித் ஃபி சஹ்ரி யம்ரல். இப்ப மை யார் விழித்திருப்பதிலே வரம்பு மீறுவாரோ, யுஃப்ரித்னா வரம்பு கடந்து விழித்திருப்பது. ஒரு விஷயத்துல வரம்பு கடந்து செஞ்சா அது இஃப்ராத்துன்பாங்க. சரியா? இப்ப விழித்திருப்பதில் யார் வரம்பு மீறி செல்வாரோ எம்ரல் நோய்வாய்ப்படுவார். அப்ப அவருக்கு நோய் உண்டாகும். சரியா? அப்ப இங்க பாருங்க, மண் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம்? நம்ம கொடுத்துருக்கோமா? அதுக்கு தோற்றம் கொடுத்தாச்சா? அடுத்து பாருங்க, கரத்துல் கிதாபல்லதி அஹ்தைதஹு இலைய.
புத்தகத்தை நான் படித்தேன். அல்லதி எத்தகைய புத்தகம், அஹ்தைதஹு அதை இளைய என் பக்கம் அதை நீ பரிசளித்தாயே அத்தகைய புத்தகத்தை நான் படித்தேன். அப்ப இங்க பாருங்க, அஹ்தைத்த கொடுத்திருக்கோமா, அதுக்கு தோற்றம் கொடுத்திருக்கோமா? சரியா? அதே போல இளைய அதுக்கும் என்னது கொடுத்திருக்கோமா? அஹ்தைத்தன்றது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த தா வந்து ஃபாயிலு, அதே போல லமீரு ஃபதஹின் மீது மபனி. ஓகேவா? அடுத்து பாருங்க, மஷைத்து சலாசத அஷர மீலன், நான் நடந்தேன் 13 மைல்கள் நான் நடந்தேன். சரியா? அப்ப பாருங்க, ஃபதஹின் மீது மபனியா ரெண்டுமே, ரெண்டு ஜுசுக்கு ஃபதஹின் மீது மபனி கொடுக்கணும்னு சொன்னாங்களே, பாருங்க ரெண்டு ஜுசுக்கு ஃபதஹின் மீது மபனி கொடுத்துருக்கோமா? அதே போல இதுவும் ஒண்ணுதான், லமீரு தாவும் ஃபாயில் என்னது லமீர் தானே, லமீன் மீது மபனி. சரியா? அடுத்தது பாருங்க, உஹிப்பு ஹாஉலாஇல் அவுலாதல் முஹத்தபீன, ஒழுக்கம் கற்பிக்கப்பட்ட இந்த குழந்தைகளை நான் விரும்புகிறேன். பஹா உலாஇ அப்படின்னு வரணும். சரியா? பஹா உலாயின்னு என்ன வரணும்? கசர் வரணும். கசரின் மீது மபுனியாகும். சரியா? இங்க போடல, கசரின் மீது இது மபுனியாகும். ஓகேவா? அடுத்து பாருங்க, யசூரு தபீபு அல் மரீல சபாஹ மசாஅ, மருத்துவர் நோயாளியை சந்திக்கிறார், காலையும் மாலையும் நோயாளியை சந்திக்கிறார். அப்ப இங்க பாருங்க, ரெண்டு தர்ஃபுகள் இணைந்து வரும் பொழுது ரெண்டு பகுதிக்கும் என்ன செய்யணும்? ஃபத்தஹின் மீது மபனின்னு சொன்னாங்கல்ல, இங்க ஹரக்கத் கொடுக்க சொன்னாங்கல்ல, அதுக்கு பாருங்க ரெண்டுத்துக்கும் ஹரக்கத் கொடுத்துருக்கோமா? ஃபத்தஹின் மீது மபனி. சரியா? அடுத்து பாருங்க, அந்த துஹ்சினீன பஹ்ய, பெண்ணே அந்தி, அந்தின்னு வரணும். அந்தி பெண்ணே நீ துஹ்சினீன அழகுபடுத்துகிறாய், அத்தகைய சமையலை, இப்ப சமையலை நன்காக செய்கிறாய் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப அந்தி அப்படின்னு என்ன வந்துச்சு? கஸ்ரின் மீது மபனியாக வந்திருக்கு. இது அமீர் தானே. அடுத்து பாருங்க, கரஸ்து சப்அ அஷ்ரத ஷஜரதன், அப்ப 17 மரங்களை நான் நட்டேன்.
அப்ப சபஅ அஷரத்தன் வந்துச்சா? இப்ப இதுவும் ஃபத்தஹின் மீது மபுனி, இதுவும் என்னது? ஃபத்தஹின் மீது மபுனி. ரெண்டு பகுதிக்கும் ரெண்டு ஜுசுக்கும் என்ன வரணும்? ஃபத்தஹ் வரணும்னாங்களே, ரெண்டுக்கும் ஹரக்கத் போட்டு காட்ட சொன்னாங்க. அதான் கடைசியில ஹரக்கத் போட்டு காட்டியிருக்கோம். ஃபஹிம்துல்லதி சமிஅத்துஹு மின்க, நான் விளங்கி விட்டேன். அல்லதி அத்தகையது நான் விளங்கிவிட்டேன். எத்தகையது? சமிஅத்துஹு மின்க, உன்னிடமிருந்து அதை நான் கேட்டேனே, அத்தகையதை நான் விளங்கிவிட்டேன். அப்ப இங்க பாருங்க, ஃபஹிம்து தா என்னது? ஃபாயில் தானே.
ஃபாயிலுக்கு ரஃபா தானே வரணும். அதான் ரஃபாவுடைய இடத்துல லம்மின் மீது மபனியா இருக்கு.
அடுத்து பாருங்க, மா சமிஅத்து பி, அப்ப நான் கேட்கவில்லை, நான் கேட்கவில்லை. பி குதூமிக மின் கபலு, இதற்கு முன்னால் உன் வருகையை கொண்டு நான் கேட்கவில்லை. கபுலு லம்மின் மீது மபுனி. அதான் என்ன செஞ்சிருக்கோம், நம்ம எடுத்து காட்டியிருக்கோமா? ஹர்கத் போட்டு கடைசிக்கு தோற்றம் கொடுக்க சொன்னாங்கல்ல. எப்ப லம்மின் மீது மப்னி ஆகும்? முதாஃபிலிஹி போக்கப்பட்டு அதனுடைய மானா நாடப்பட்டால் லம்மின் மீது மபுனி ஆகும். அதனால இது மபுனி, லம்மின் மீது மபுனி. ஹதாரி எச்சரிக்கையாக இரு. இப்ப ஃபஆலி வசன்ல வந்துச்சுன்னா, இஸ்மு ஃபஅலா வந்துச்சுன்னா அது கசரின் மீது மபுனி ஆகும். அதனால இது கசரின் மீது மப்னியா இருக்கு. சரியா? இப்ப ஹதாரின் எச்சரிக்கையாக இரு. அன் துகஸ்ஸிர ஃபி வாஜிபிக, உன்னுடைய கடமையான விஷயத்தில் குறை ஏற்படுத்துவதிலிருந்து நீ எச்சரிக்கையாக இரு, குறை உண்டாக்குவதிலிருந்து நீ எச்சரிக்கையாக இரு. ஓகேவா? அப்ப இங்க ஹரக்கத் போட்டு காட்ட சொன்னாங்க, கடைசிக்கு போட்டு காட்டியாச்சா? அடுத்து பாருங்க, மதா யஅதி ஷிதாஉ நல்பஸி சௌஃப, நல்பசி சௌஃப. மதா யஅதி ஷிதாஉ, எப்பொழுது குளிர்காலம் வருமோ அப்பொழுது நாங்கள் நல்பசி சூஃப, இப்ப சூஃப் கம்பிளியை நாங்கள் அணிவோம். இப்ப ரெண்டுத்துக்கும் இது மத்தா ஷர்த்து ஜஸா ரெண்டு ஃபேலுக்கும் என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யல. அதான் யத்தி அது யாவை போக்கியிருக்கோம். இங்க நல்பஸ் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம்? சுக்கூன் வச்சிருக்கோம். சேர்த்து படிக்கும்போது நல்பசி சூஃபன் படிக்கணும். அப்ப எப்பொழுது குளிர்காலம் எப்பொழுது வருமோ அப்பொழுது கம்பிளி நாங்கள் அணிவோம். இப்ப பாருங்க, இதுல மத்தா என்னது? கடா சபர் தானே, கடைசியில அலிஃப் வச்சு தானே முடிக்கணும். இப்ப அலிஃப் வச்சு முடிச்சா இப்ப சுக்கூன் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப இது என்னது? சுக்கூனின் மீது மபுனி ஆகும். ஓகேவா? அப்ப இதெல்லாம் முடிச்சாச்சா? வாருங்கள், இப்பொழுது நாலாவது பயிற்சியை காண்போமா? இப்ப நாலாவது பயிற்சியில என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
4 பயிற்சி 4. பையினில் மப்னிய வல் முஅரப, மப்னி இன்னும் முஅரபை விளக்கு. ஃபில் கலிமத்தை கபுலு வ பஅது, கபுலு இன்னும் பஅது என்ற ரெண்டு வார்த்தையிலிருந்து மப்னி இன்னும் முஅரபை விளக்கு. இப்ப பின்னாடி கபுலு பஅதுன்னு வந்திருக்கு. அதுல எது மப்னி எது முஅரபு நம்ம படிச்சிருக்கோம். கபுலு என்பது எப்பொழுதுமே என்ன ஆகாது, மப்னியாக இருக்காது. சில சமயம் முஅரபாகும். சில நிபந்தனைகள் இருந்தால்தான் அது மப்னியாகும். அந்த நிபந்தனைகள் இல்லாவிட்டால் அது முஅரபாகிவிடும். அப்படிதானே படிச்சிருக்கோம். அதான் அது என்னன்னு சொல்லி விளக்க சொல்றாங்க. சரியா? ஃபீமா ஏத்தி பின்வரும் ஒன்றிலே, பின்னாடி வரக்கூடிய ஒன்றிலே கபுலு பாது என்ற ரெண்டு வார்த்தையிலிருந்து மப்னி எது மாரப் எது என்பதை விளக்கு. மஅதிக்ரி சபபி காரணத்தை கூறுவதுடன். இங்க ஏன் காரணம் சொல்லணும்? இது மப்னினா ஏன் காரணம் சொல்லணும்? இது மாரப்னா அதுக்கான காரணத்தை கூறுவதுடன் என்னென்னு சொல்லி காரணத்தை கூறுவதுடன் விளக்கு. சரியா? அப்ப வாருங்கள், இங்க அர்த்தம் வைத்து விடுவோம். அர்த்தம் வைத்துட்டு இவங்க சொன்ன மாதிரி நம்ம செய்வோம். சரியா? இப்ப பாருங்க, முன்னாடி என்ன வந்துச்சு? ஃபர்ஸ்ட் கானன் முதலாவது. சரியா? கானன் நஜாஹு ஹலீஃபி ஃபலில் முஅல்லிமி, ஃபலில் முஅல்லிமி அஷ்ஷுக்ரு மின் கபுலு வ மின் பஅது. வெற்றி ஆகிவிட்டது. வெற்றினா ஏதோ ஒரு விஷயத்துல வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி ஹலீஃபி எனக்கு துணையானதாக ஆகிவிட்டது, எனக்கு துணையானதாக ஆகிவிட்டது. ஃபலில் முஅல்லிமி ஆசிரியருக்கு இருக்கிறது. அஷ்ஷுக்குரு என்ன இருக்கிறது? நன்றி இருக்கிறது ஆசிரியருக்கு. மின் கபுல் அந்த வெற்றிக்கு முன்னாலும், மின் பாது அந்த வெற்றிக்கு பின்னாலும் சரி வெற்றி நன்றி இருக்கிறது, ஆசிரியருக்கு நன்றி இருக்கிறது. இப்ப என்னன்னா எனக்கு வெற்றி கிடைச்சிருச்சு, அதுக்கான ஆசிரியருக்கு என்ன இருக்கு? நன்றி இருக்கு. வெற்றிக்கு முன்னாலும் சரி வெற்றிக்கு பின்னாலும் சரி எப்பொழுதுமே என்ன இருக்கு? அவருக்கு நன்றி இருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க ரெண்டாவது, நவ்விஃப் அஸ்னானக உன்னுடைய பற்களை சுத்தம் செய். மின் கபலின் நௌமி வ மின் பாதிஹி, மின் கபலின் படிச்சோம். சரியா? தூக்கத்திற்கு முன்னாலும் வ பாதிஹி தூங்குவதற்கு பின்னாலும், தூங்குவதற்கு முன்னாலும் தூங்குவதற்கு பின்னாலும் உன்னுடைய பற்களை நப்தி சுத்தம் செய். மூன்றாவது பாருங்க, தலப்து மஊனதக மஊனதக்கும் உங்களுடைய உதவியை நான் தேடினேன். சரியா? வ அன்தும் ஹாஜதி இலைஹா மின் கபுலு. அப்ப நீங்களோ அறிவீர்கள், நீங்களோ அறிவீர்கள் என் தேவை, அந்த உதவியின் பக்கம் என் தேவையை அறிவீர்கள். மின் கபுலு முன்னரே, இதற்கு முன்னரே நீங்கள் என்ன செய்வீர்கள்? அந்த உதவியின் பக்கம் என் தேவை இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். சரியா? நாலாவது பாருங்க, மாகான லில் ஹரமி மசீலுன் ஃபி அஸமதிஹி மின் கப்லு வ மின் கப்லின் வ மின் பஅதின். இப்ப ஹரம் என்றால் பிரமிடு, அந்த எஜிப்ட்ல இருக்கும்ல பிரமிடு, அதுக்குதான் ஹரம் என்பார்கள். பிரமிடிற்கு ஆகி இல்லை மசீலுன் என்ன இல்லை, ஒரு எடுத்துக்காட்டு நிகரானது, மசீல்னா நிகரானது என்பது ஆகிய இல்லை. ஃபி அபமதிஹி அதனுடைய பிரம்மாண்டத்தில், பிரமிடுடைய பிரம்மாண்டத்திலே அதற்கு ஈடானது என்பது பிரமிடிற்கு ஆகிய இல்லை. மின் கபலின் மின் பாதின் முன்னாலோ பின்னாலோ அந்த பிரமிடுடைய பிரம்மாண்டத்திலே அந்த பிரமிடுக்கென்று ஒரு நிகரானது ஆகியில்லை. சரியா? அப்ப முன்னால் பின்னால் பிரமிடுக்குன்னு ஒரு நிகரானது எப்பவுமே ஆகி இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ இதோட அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள், இவங்க சொன்ன மாதிரி அதுல எது கபுலு பாது அரபு எது மபுனின்றதை பார்ப்போமா? இந்த பாருங்க, பயிற்சினாலா கானன் நஜாஹு ஹலீஃபி. அப்ப இங்க என்ன சொன்னாங்க? வெற்றி எனக்கு துணையாக ஆகிவிட்டது. ஆசிரியருக்கு முன்னாலும் பின்னாலும் என்ன இருக்கு? சுக்குர் இருக்குன்னாங்களே. இப்ப இதுல கபுலு பாது ரெண்டுமே மபுனிய தானி, மபுனி ஆகும். கபுலு பாது இருக்குல்ல, ரெண்டுமே மபுனி தான். காரணம் ஏன்? ஏன்னா முபஹமுன் என்னது மூடலாக்கப்பட்டதா இருக்கு. மக்தூஉன் அனில் இலாஃபதி, இலாஃபத்தை விட்டும் துண்டிக்கப்பட்டு மூடலாக்கப்பட்டதா இருக்கு. அப்ப கபுலுக்கு பின்னாடி ஒரு முலாஃப் இலைஹின்றது காணோம். ரெண்டுமே என்ன காணோம் தானே, வெறும் முலாஃப் மட்டும்தான் இருக்கு. முலாஃப் இலைஹி துண்டிக்கப்பட்டு. இப்ப கபுலுனா எதுக்கு முன்னாடி எதுக்கு பின்னாடி மூடலா தானே இருக்கு. இப்ப மூடல்னா எது கரெக்டா தெரியல, எதுக்கு முன்னாடி எதுக்கு பின்னாடி சொன்னாதானே தெரியும். இப்ப பின்னாடி அது போக்கப்பட்டு மூடலா தானே இருக்கு. லஃப்வன் சரியா, வார்த்தையில் போக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? மன்வியுன் மஅனன், இன்னும் அர்த்தத்தால் நீயத் வைக்கப்பட்டுள்ளது, நாடப்பட்டுள்ளதுன்னு அர்த்தம். இப்ப அர்த்தத்தால் நாடப்பட்டுள்ளது, வார்த்தையால் துண்டிக்கப்பட்டுள்ளது. நம்ம சொல்லியிருக்கோம்ல, வார்த்தையில் மட்டும் துண்டிக்கப்பட்டிருக்கும். இலாஃபத் இருக்குல்ல, அது வார்த்தையில துண்டிக்கப்பட்டிருக்கும், ஆனா அதோடைய மானா நாடப்படும்.
அப்ப அதோடைய அர்த்தம் நாடப்பட்டிருக்கீங்க. அதோடைய அர்த்தம் என்னது? நஜா, வெற்றிக்கு முன்னாலும் வெற்றிக்கு பின்னாலும் நன்றி என்பது ஆசிரியருக்கு இருக்கிறது அப்படின்னு வார்த்தை போக்க பண்ணணும்னு போக்கப்பட்டிருக்கு. ஆனா அதோடைய மானா நாடப்பட்டிருக்கு. சரி, அதனாலதான் நம்ம மானா வச்சு படிச்சோம். படிக்கும் பொழுது வெற்றிக்கு முன்னாலும் வெற்றிக்கு பின்னாலும் நம்ம அர்த்தம் வைக்கிறோம். வார்த்தையில மட்டும் தான் என்ன செஞ்சிருக்கோம், போட்டுருக்கோம். நம்ம மேல பாடத்துலயும் அதானே படிச்சோம். ஒரு முலாஃபிலிஹி போக்கப்பட்டு அதோடைய லஃப்ல நாடப்படாமல் அர்த்தம் மட்டும் நாடப்பட்டால் மபுனியாகும் படிச்சோம்ல. இங்கே என்னது லஃப்ல போக்கப்பட்டுருச்சு, ஆனா மானா நாடப்பட்டிருக்கு. அந்த மானா நாடப்பட்டனால்தான் வெற்றிக்கு முன்னால் வெற்றிக்கு பின்னால் அர்த்தம் வச்சாதான் இந்த வாசகம் சரியாக வரும். அப்ப மானா நாடப்பட்டிருக்குல்ல, அதனாலதான் லம்மின் மீது மபுனியாகும். சரியா? அடுத்தது உன் பற்களை சுத்தம் செய் தூங்குவதற்கு முன்னால் தூங்குவதற்கு பின்னால். இலாஃபத்து முலாஃபிலை போக்கப்பட்டாதான் என்னது அதுல மானா நாடப்படுதான்னு பார்க்கணும். இங்க வெளியவே கொண்டு வந்துட்டாங்க. கபுலின்றது முலாஃபு, நௌமின்றது முலாஃபிலிஹி. இப்ப வெளியே வந்துட்டாவே அந்த கபுல் என்பது முஅரபாகிவிடும். சரியா? பாருங்க, முஅரபத்தானி கபுலு பாது ரெண்டு கலிமாவும் முஅரபத்தானி முஅரபாக்கப்பட்டதா இருக்கும். காரணம் முலாஃபத்தானி. அப்ப என்னது ரெண்டுமே இலாஃபத் செய்யப்பட்டதா இருக்கு. கபுலு முலாஃபு, நௌமின்றது முலாஃபிலிஹி, பாது முலாஃபு ஹி முலாஃபிலிஹி. இப்ப முலாஃபிலிஹி வெளியே வந்துட்டாவே நம்மள என்ன செஞ்சிடலாம், முஅரபுன்னு முடிவு பண்ணிடலாம். இப்ப ரெண்டுமே இலாஃபத் செய்யப்பட்டதா இருக்குது, அதனால என்னது இது முஅரபாகும். அடுத்து பாருங்க, உங்களுடைய உதவியை நான் தேடினேன், அதன் பக்கம் தேவையுடையவனாக நான் இருக்கிறேன் என்பது நீங்கள் அறிவீர்கள்னு சொன்னாங்கல்ல, இதுக்கு முன்னாடி அறிவீர்கள்னு. அப்ப மபுனியத்துன், அப்ப இது மபுனி தான். காரணம் என்ன? அப்ப நாங்க தேடுவதற்கு முன்னாலே அறிவீர்கள். சரியா? உங்களுடைய உதவியை நான் தேடினேன், அந்த தேவையின் பக்கம், அந்த உதவியின் பக்கம் நான் தேவையாக இருக்கிறேன் என்பதை நான் தேடுவதற்கு முன்னாலே நான் அறிவேன்னு சொல்லும் போது தானே என்னவாகும்? மின் கபுலுனா அது நான் தேடுவதற்கு முன்னாலே நீங்கள் அறிவீர்கள், எனக்கு அது தேவை இருக்குன்றதை நீங்க முன்னாடி நான் தேடுவதற்கு முன்னாலே அறிவீர்கள். அப்ப இங்க பார்த்தீங்களா, லஃப்ல போகப்பட்டிருக்கு. ஆனா மானா அர்த்தம் வைக்கிறோம்ல, அர்த்தம் வச்சா தானே செட் ஆகும். அப்ப மானா நாடப்பட்டிருக்கு, அதனால இது மப்னி தான். முபஹமுன் மக்தூன் அனில் இலாஃபத்தி லஃப்லன். அப்ப வார்த்தையால் இலாஃபத்தை விட்டும் இணைப்பை விட்டும் துண்டிக்கப்பட்ட மூடலாக்கப்பட்டதா இருக்கும். அப்ப வார்த்தையில மட்டும்தான் என்னது மின் கபுலி தலபதி அப்படின்னு அந்த தலபுன்னு மின் கலபுலி தலபின்னு படிக்கலாம் இல்லாட்டி. அப்ப தலபின்ற அந்த இலாஃபத்து வார்த்தையில் போக்கப்பட்டிருக்கு, ஆனா நம்ம அர்த்தம் வைக்கும் பொழுது மான நாடப்பட்டிருக்கு. அதனாலதான் அந்த அர்த்தம் வச்சு என்ன செய்யறோம், நம்ம படிக்கிறோம். சரியா? அப்ப இங்க போட்டிருக்கணும் மன்வியுன் மஅனன். அப்ப என்னது அர்த்தத்தால் நாடப்பட்டிருக்கு. அதனாலதான் அர்த்தத்தால் நாடப்பட்டு அந்த அர்த்தம் வச்சு படிக்கிறோம். அப்ப நம்ம பாடத்துல படிச்சோம்ல, ஒரு முலாஃபிலிஹி போக்கப்பட்டு அதோடைய மானா நாடப்பட்டால் அது மபுனியாகும்னு, லம்மின் மீது மபுனியா இருக்கு அதனால. சரியா?
அடுத்து பாருங்க, அதான் இங்கேயும் சொன்னாங்க மூடலாக்கப்பட்டிருக்கு. மேலேயே விளக்கம் சொன்னோம். வெறும் கபுலுன்னு மட்டும் பார்க்கும் பொழுது எதுக்கு முன்னால் எதுக்கு பின்னால் அர்த்தம் தெரியலன்னு இப்ப மூடலா தானே இருக்குது. இப்ப அடுத்து பாருங்க, மாக்கானில் ஹரபி. அப்ப எகிப்துல உள்ள அந்த பிரமிடிற்கு நிகரானது எதுவும் இல்லைன்னு படிச்சோம்ல. அப்ப மின் கபுலின் மின் பாதின், முன்னாலோ பின்னாலோ அதற்கு இல்லைன்னும். இப்ப இதுக்கு பின்னாடி இலாஃபத்தே நாடல, சரியா? வார்த்தையிலையும் நாடல, அர்த்தத்திலையும் நாடல, லஃப்லனும் நாடல, மேனனும் நாடல. இப்ப இது முலாஃபு, அதோட முலாஃபிலிஹி போக்கப்பட்டுச்சுன்னு அது கிடையவே கிடையாது. அதனாலதான் தன்வீன் கொடுத்திருக்காங்க. இதோட எதுவுமே நாடல, அவன் பேசுறவும் எதுவுமே நாடல. சரி, முன்னால் பின்னால் என்ன இல்லை, அதுக்கு எந்த ஒரு நிகரானதும் இல்லை. இப்ப ரெண்டுமே நாடலட்டி, வார்த்தையும் நாடல, மானாவையும் முலாஃபிலிஹியுடைய மானாவையும் நாடல, அதோடைய லஃப்லையும் நாடலைன்னா நம்ம படிச்சிருக்கோம் என்னது அது? அது முஆரபு தான் என்பதை நாம் படிச்சிருக்கோம். அதான் இங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, முஆரபத்தானி. இந்த ரெண்டு கலிமாவும் கபுலு பாதன் ரெண்டு வார்த்தையும் முஆரபத்தானி என்னவாகும்? முஆரபாக இருக்கும். முபுஹமுன் மக்தூவன் இலாஃபதி மானன் லஃப்லன் வ மானன், இணைப்பை விட்டும் துண்டிக்கப்பட்ட மூடலாக்கப்பட்டதா இருக்கும் வார்த்தையாலும் அர்த்தத்தாலும். இப்ப இணைப்பை விட்டும் துண்டிக்கப்பட்டது என்னது? இந்த கபுலும் சரி பாதும் சரி ரெண்டுமே இணைப்பை விட்டும் துண்டிக்கப்பட்டது, இலாஃபத்தை விட்டும் துண்டிக்கப்பட்டது. லஃப்லாலும் வார்த்தையாலும் சரி மானன் அர்த்தத்தாலும் ரெண்டுமே இல்லை. அப்பனா அது இலாஃபத்துன்ற ஒன்னை விட்டு முழுமையா துண்டிச்சுட்டாங்க. ஓகேவா? வல் முலாஃப் இலைஹி கைரு மன்வியின் லஃப்லன் வலா மானன். முலாஃப் இலைஹி ஆகிறது நாடப்படாததாக இருக்கிறது, வார்த்தையாலும் அர்த்தத்தாலும் நாடப்படாததாக இருக்கிறது. இப்ப முலாஃப் இலைஹி வார்த்தையாகவும் நாடப்படல, அர்த்தத்தாலும் நாடப்படல. அப்ப பின்னாடி எந்த ஒரு அர்த்தமும் வைக்க தேவையில்லை. இப்ப முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா நம்ம அர்த்தம் வச்சோம். இதுக்கு என்ன அர்த்தம் வச்சோம்? தேடுவதற்கு முன்னால் அப்படின்னு அர்த்தம் வச்சோம். இதுக்கு என்ன அர்த்தம் வச்சோம்? வெற்றிக்கு முன்னால் வெற்றிக்கு பின்னால் அர்த்தம் வச்சோம். ஆனா இங்க அந்த மாதிரி எதுவுமே அர்த்தம் வைக்கல. பொதுவாவே முன்னாலும் பின்னாலும் அதன் பிரம்மாண்டத்தில் எந்த ஒரு நிகரானதும் இல்லை அப்படின்னு பொதுவாக தான் அர்த்தம் வைக்கணும். அப்ப அதோடைய அர்த்தத்தும் நாடல, அதோட வார்த்தையும் நாடல. அப்படி இருந்தா என்னது அது? முஅரப் தான் படிச்சோம்ல. இப்ப ரெண்டுமே முஅரபாக இருக்கிறது. சரியா?
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களில் காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.